ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து ரொம்ப டேஸ்ட்டான பாரம்பரியமான பால் கொழுக்கட்டை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இது எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஒரு கப்பு கடையில் வாங்கின அரிசி மாவு தான் எடுத்துருக்கிறேன். நாகா மாவு வாங்கிக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு ஒரு கப்பு, எந்த கப்புக்கு மாவு அளக்குறீங்களோ அதே கப்பில் ஒரு கப்பு தண்ணி, கொதிக்கிற தண்ணி அடுப்பில் வச்சு சூடு பண்ணிக்கலாம். இங்கே மாவுக்கு தேவையான அளவு உப்பும் தேங்காய் துருவல், கொஞ்சமாக தேங்காய் துருவல் போட்டிங்கன்னா சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ரெண்டு கையளவு தேங்காய் துருவல், தேவையான அளவு உப்பும் போட்டுக்கலாம். உப்பு இது மாவுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இங்கே வந்து ஒரு ஸ்பூன் ஆயிலு, ஆயிலோ நெய்யோ ஊற்றிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். நான் வந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். ஊற்றி இங்கே மாவையும் நல்லா கலந்துட்டு இது கூட ஒரு ஸ்பூன் சர்க்கரையும் போட்டுக்கோங்க. அப்போ இந்த சாப்பிடும்போது அந்த உருண்டை சாப்பிடும்போது சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு தண்ணியும் கொதிக்குது பாருங்கள். இந்த மாதிரி நல்லா தள தளன்னு கொதிக்கணும். கொதிக்கிற தண்ணியை எடுத்து ஊற்றிடலாம். ஒரு கப்பு மாவுக்கு ஒரு கப்பு தண்ணி கரெக்டாக இருக்கும். போட்டு நல்லா ஒரு கரண்டியை வச்சு கலந்துக்கோங்க. கை வைக்க வேண்டாம், கை சூடாயிரும். அதனால் நல்லா கலந்து விட்டுட்டு மாவில் எல்லா தண்ணி அப்படியே தண்ணி பட்டிருக்கணும். இப்போ சூடாக இருக்கும், அதனால் கொஞ்சம் மாவும் அப்படியே மூடி வச்சிங்கன்னா வெந்துடும். ஒரு பத்து நிமிஷம் அப்படியே மூடி வச்சிடலாம். இங்கே வந்து வெள்ளைப்பாகு ரெடி பண்ணிக்கலாம். நல்லா கோபுரமாக அளந்துருக்கேன். இது ஒன்றரை கப்பு வெல்லம் நல்லா அழுத்தி வச்சுருக்கிறேன். அழுத்தி எடுத்ததுனால நீங்கள் சும்மா சாதாரணமாக எடுத்திங்கன்னா ஒன்றரை கப்பு, ஒரு கப்பு மாவுக்கு ஒன்றரை கப்பு வெல்லம் எடுத்துக்கோங்க. ஒரு கப்பு தண்ணி ஊற்றி நல்லா அந்த வெல்லம் கரையட்டும். ஏன்னா அதில் கல் மண் இருக்கும், அதனால தான். இப்போ இங்கே மாவு நல்லா அப்படியே நல்லா ஊறி வெந்துருச்சு பாருங்கள். இப்போ நல்லா கையில் பிசைஞ்சிக்கலாம். சப்பாத்தி மாவு அளவுக்கு மாதிரி நல்லா பிசைஞ்சிக்கங்க. நல்லா பிசைஞ்சால் பாருங்கள் மாவு நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ சின்ன சின்ன உருண்டையாக நம்ம உருட்டிக்கலாம். நான் ஒரு கையில் கேமரா ஃபோனை வச்சு எடுக்கிறதுனால ஒரு கையில் எடுத்துருக்கேன். நீங்கள் நல்லா கையில் எண்ணெய் தடவிட்டு கையை கழுவிட்டு நல்லா எண்ணெயை தடவிட்டு உருண்டை பிடிச்சிங்கன்னா நல்லா உருண்டை பிடிக்க வரும். பாருங்கள், இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சிக்கோங்க. இப்படி நீட்டமாகவும் எடுத்து வச்சுக்கலாம். நம்மளுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த அளவுக்கு சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சிக்கோங்களா. இப்போ எல்லா உருண்டையும் தண்ணியும் நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். இப்போ எல்லா உருண்டையும் இந்த மாதிரியும் கூட நீங்கள் உருட்டிக்கலாம். ஃபஸ்ட்டு உருண்டையை எடுத்து இப்படியே உருட்டிட்டிங்கன்னா நல்லா பார்க்குறக்கு நல்லாயிருக்கும். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருக்கு. ஒரு கப்பு தண்ணி, மூணு கப்பு தண்ணி ஊற்றிருக்கிறேன். ஒரு கப்பு மாவுக்கு மூணு கப்பு தண்ணி. ஏற்கனவே வெல்லத்தில் ஒரு கப்பு ஊற்றிருக்கிறோம். இப்போ நல்லா கொதித்ததுக்கப்புறம் உருண்டையை போடுங்க. போட்டு ஒன் கரண்டி விட்டு எதுவுமே கலக்க வேண்டாம். அப்படியே வெந்ததுன்னா ஒவ்வொரு உருண்டையும் அப்படியே மேலே வரும் பாருங்கள். அப்படியே மேலே எலும்பி வருது பார்த்திங்களா? நல்லா அப்படியே மேலே எலும்பி வரணும். நம்ம இப்போதைக்கு கரண்டி எதுவும் போட வேண்டாம், நல்லா வேகட்டும். அப்படியே ஒவ்வொரு உருண்டையும் நல்லா எலும்பி வந்துச்சு வந்து நல்லா கொதிக்குது பாருங்கள். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே நல்லா வேகட்டும். ஏற்கனவே நம்ம மாவு வெந்தது தான். திருப்பி தண்ணியிலையும் கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே நல்லா வேக விட்டுக்கலாம்.
பாருங்கள், எல்லாமே அப்படியே நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து வெள்ளைப்பாகு நல்லா வடித்து வச்சுருக்கிறேன். ஒரு ஜல்லடையில் போட்டு வடித்து வச்சுருக்கேன். வெள்ளைப்பாகு ஊற்றிக்கலாம். நான் வந்து ஒன்றரை கப்பு, ஒரு கப்பு தான் போட்டிருக்கேன். ஏற்கனவே கொஞ்சம் வெள்ளைப்பாகு இருந்துச்சு, அதனால் கொஞ்சம் வெள்ளைப்பாகு இருந்ததுனால நான் அதையும் ஊற்றிக்கிட்டேன். நீங்கள் வந்து ஒன்றரை கப்பு வெல்லம் போடுங்க, ஒரு கப்பு தண்ணி ஊற்றிக்கோங்க. இதுக்கு கரெக்டாக இருக்கும், இந்த அளவு கரெக்டாக இருக்கும். இனிப்பு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்தாப்புல கூட்டி குறைச்சும் கூட நீங்கள் போட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் பத்தலைனாலும் கூட கொஞ்சம் வெல்லம் நல்லா சுத்தமான வெல்லமாக இருந்தால் இப்போ போட்டுக்கலாம். கல் மண் இல்லாத வெல்லமாக இருந்தால் போட்டுக்கலாம். இல்லைன்னா நீங்கள் இனிப்பு பார்த்துட்டு நம்ம அப்புறம் கூட போட்டுக்கலாம். ஒரு கரை இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. சர்க்கரை பாகு நல்லா அப்படியே கம்மியாயிடுச்சு. இப்போ இதில் வந்து ஒரு கொஞ்சமாக ஒரு உருண்டை மாவு எடுத்து அந்த நம்ம பிசைஞ்சோம் பார்த்திங்களா, அதுலேயே ஒரு கரண்டி மாவு எடுத்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலந்து அதையும் ஊற்றி இருக்கிறேன். இது வந்து ஒரு திக்னஸ் கொடுக்கும். இந்த பால் கொழுக்கட்டைக்கு ஒரு திக்னஸ் கொடுக்கும். இப்போ நல்லா கொதிச்சு அப்படியே வெந்துட்டுருக்குது. கொஞ்சமாக உப்பு, எந்த ஒரு ஸ்வீட் செஞ்சாலும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கணும். ஏலக்காய் பொடி ஒரு ஸ்பூன் ஏலக்காய் ஒரு ஸ்பூன் ஏலக்காய் தூள் போட்டிருக்கிறேன். அப்படியே நல்லா அந்த அரிசி மாவு போடும்போது நல்லா திக்னஸ் கொடுக்கும். இப்போ இது கூட கொஞ்சமாக தேங்காய் துருவலும் கொஞ்சம் போட்டிங்கன்னா நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா கெட்டியாயிடுச்சு பாருங்கள். பாருங்கள், நல்லா கெட்டியாயிடுச்சு. இப்போ இது கூட ஒரு டம்ளர், நல்லா பெரிய டம்ளர், டீ குடிக்கிற டம்ளருக்கு ஒரு டம்ளர் தேங்காய் பால் எடுத்துருக்கிறேன். தேங்காய் பால் ஊற்றுனதுமே அடுப்பை கம்மி பண்ணிடணும். நல்லா கல இல்லைன்னா அந்த தேங்காய் பால் ஒரு மாதிரி திரிஞ்ச மாதிரி ஆயிரும். அதனால் தேங்காய் பால் ஊற்றுனதுமே அடுப்பை கம்மி பண்ணிவிட்டு அப்படியே லைட்டாக ஒரு கொதி வந்தால் போதும். பாருங்கள், இப்படி லைட்டாக ஒரு கொதி வருது பார்த்திங்களா. இப்போ இதில் வந்து சுக்கு பொடி ஒரு அரை ஸ்பூன் சுக்கு பொடி போட்டுக்கோங்க. இந்த ஏலக்காய் போடும்போதே போட்டுக்கலாம். போட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஸ்கூல் விட்டு வந்ததும் ஒரு டம்ளர் கொடுத்தீங்கன்னா நல்லா வயிறு நிறைஞ்சிரும். ஒரு கப்பில் போட்டு அப்படியே குடிச்சிட்டிங்கன்னா அவங்க நிறைஞ்சிரும். இப்போ பாருங்கள், லைட்டாக ஒரு கொதி வரும்போது நம்ம லைட்டாக ஒரு கொதி வருது பார்த்திங்களா. இப்போ வந்து நம்ம அவ்வளோதான், அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது ஆறுனதுக்கப்புறம் கூட கெட்டியாக இருக்கும். இதுபோல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.